அது ஒரு அழகான காடு. அந்த காட்டுல உயரமான மரங்கள், சலசலன்னு ஓடுற ஆறுகள், கண்ணுக்கு குளிர்ச்சியான பூக்கள் அப்படின்னு அந்த காட்டை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்து உச்சியில ரெண்டு அழகான குருவிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. முதல் குருவி பேரு சோனா, இரண்டாவது குருவி பேரு மீனா. முதல் குருவியான சோனா ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காது. எப்ப பார்த்தாலும் அங்க போகணும், இங்க போகணும், வேகமா வா, சீக்கிரமா வா அப்படின்னு ரொம்ப சுறுசுறுப்பா அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது குருவியான மீனா ரொம்ப அமைதியா இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் அதை பொறுமையா, கவனமா, நிதானமா யோசிச்சுதான் செய்யும். இப்படியே ரெண்டு குருவியும் கொஞ்ச நாளா அந்த காட்டுல அவங்களோட வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சோனாவும் மீனாவும் பேசிட்டு இருந்தாங்க.
என்ன மீனா, பலமான யோசனையில இருக்க போல. நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க
அப்படின்னு சோனா கேட்டுச்சு. அதுக்கு மீனா குருவி,
அது ஒண்ணும் இல்ல சோனா, இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள நம்ம காட்டுல மழை காலம் வரப்போகுது. நம்ம இப்ப கட்டி இருக்க கூடு மழை காலத்துக்கு சரி வராது. அதனால மழை காலத்துல எப்படி கூடு கட்டலாம், எப்படி நம்ம தங்க போறோம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் சோனா.
இத கேட்ட சோனா,
அட என்ன மீனா இப்படி சொல்லிட்ட, இத முன்னாடியே சொல்லி இருக்கலாமே, இத நான் யோசிக்கவே இல்லையே. சரி விடு, இப்ப என்ன ஒரு வீடு கட்டணும் அவ்வளவுதானே. ஒரு நாளைக்குள்ள எவ்வளவு அழகா ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறேன் பாரு
அப்படின்னு சோனா சொல்லுச்சு. உடனே மீனா,
அவசரப்படாத சோனா, நம்ம கட்டுற வீடு புயலு, காத்து, மழை எது வந்தாலும் அதை தாங்குற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு வீடு கட்டணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத
அப்படின்னு மீனா குருவி சொல்லுச்சு. மீனா சொல்றத காதுலயே வாங்காத சோனா குருவி
நீ பேசிக்கிட்டே இருந்தா இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்ப. சரி சரி, நான் தான் முதல்ல கூடு கட்டி முடிக்க போறேன். எனக்கு கூடு கட்ட நேரம் ஆகுது. நான் போய் வேகமா இலை எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு வந்து என்னோட வீட்டை கட்டி முடிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு சோனா குருவி இலைய தேடி அலைய ஆரம்பிச்சுது. சோனா சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள்ல இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து அழகா இலைய வச்சு ஒரு வீட்டை கட்டி முடிச்சுது. சோனா மீனாவை பார்த்து
என்ன மீனா, வீடு கட்ட போறேன்னு சொன்ன, என்ன பாத்தியா? வீடே கட்டி முடிச்சிட்டேன். எவ்வளவு அழகா பசுமையா இலைய வச்சு வீடு கட்டியிருக்கேன் பாத்தியா? நீ கட்டுறேன் கட்டுறேன்னு சொன்ன, இன்னும் கட்டவே ஆரம்பிக்கல. மழை வேற வரப்போகுது. நீ மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சீக்கிரமா வீட்டை கட்டி முடி
அப்படின்னு சோனா குருவி சொல்லுச்சு. உடனே மீனா குருவி சிரிச்சுக்கிட்டே
சோனா, இலையில கட்டின வீடு எல்லாமே ஒரு புயல் வந்ததுன்னா உடனே காத்துல அடிச்சிட்டு போயிடும். அதனாலதான் என்னோட வீட்டை நான் இலைய வச்சு கட்ட போறதில்ல. குச்சிகளை சேகரிச்சு வச்சிட்டு இருக்கேன். அந்த குச்சியை வச்சு நம்மளோட வீட்டை கட்டினா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த புயல் மழை வந்தாலும் நல்லா கெட்டியா இருக்கும். அதுக்குதான் பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கேன் சோனா
அப்படின்னு மீனா குருவி சொல்லுச்சு.
அட போ மீனா, நீயும் உன் ஐடியாவும். எனக்கு பாடம் எடுக்கிறத விட்டுட்டு நீ வீட்டை கட்டி முடிக்கிற வழியை பாரு. நீ வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள மழை வரப்போகுது. நீ மழையில நனைஞ்சுக்கிட்டு கடைசியில நீ என்ன தேடிதான் வரப்போற. சரி, நான் போய் என்னோட வேலையை பாக்குறேன்
அப்படின்னு அங்க இருந்து சோனா பறந்து போயிடுச்சு. மீனா குருவி கொஞ்சம் கொஞ்சமா குச்சியை சேகரிக்க ஆரம்பிச்சது. போற வழியிலலாம் எங்கெல்லாம் குச்சி கிடைக்குதோ அங்க இருந்தெல்லாம் குச்சி எடுத்துட்டு வந்து அதோட வீட்டை கட்ட ஆரம்பிச்சது. ஒரு வாரத்துக்குள்ள மீனா குருவி சொன்ன மாதிரியே குச்சை வச்சு ஒரு அழகான குச்சி வீட்டை கட்டி முடிச்சது மீனா. இதை பார்த்த சோனா,
பரவாயில்ல மீனா, என் வீட்டை விட நீ ரொம்ப அருமையான வீடாதான் கட்டி இருக்க. இருந்தாலும் நான் தான் வீட்டை முதல்ல கட்டி முடிச்சேன்
அப்படின்னு சோனா குருவி சொல்லுச்சு.
சரி மீனா, அதான் வீடு கட்டி முடிச்சிட்டல்ல, வா பக்கத்துல இருக்க ஆத்தங்கரையில அழகான செடி பழங்கள் நிறைய காய்ச்சி தொங்குதான், வா நம்ம போய் சாப்பிட்டுட்டு வரலாம்
அப்படின்னு சோனா மீனாவை கூப்பிட்டுச்சு. உடனே மீனா,
எனக்கும் உன் கூட வரத்துக்கு ஆசைதான் சோனா. இருந்தாலும் வீட்டோட முடிச்சிய இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட வேண்டியது இருக்கு. நீ உன்னோட வீட்டோட முடிச்சி எல்லாம் பாத்தியா? உறுதியா இருக்கான்னு பாத்தியா? மழை வந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம்
அப்படின்னு மீனா குருவி சொல்லுச்சு. சோனாவுக்கு உடனே கோபம் வந்துடுச்சு.
நீ எப்ப பார்த்தாலும் என்னோட வீட்டை குறை சொல்லிக்கிட்டே இருக்காத. என்னோட வீடு ரொம்ப அழகாதான் இருக்கு. எந்த மழை வந்தாலும் ஒண்ணும் ஆகாது. நீ என்ன பத்திலாம் கவலைப்படாத
அப்படின்னு சொல்லிட்டு சோனா குருவி கோவமா கிளம்பி போயிடுச்சு. கொஞ்ச நாள் போச்சு. சோனா மீனாவும் நினைச்ச மாதிரியே காட்டுல மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது. கருமேகங்கள் எல்லாம் அந்த காட்டை சூழ ஆரம்பிச்சது. காத்து பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சது. இத பார்த்த சோனா,
மீனா, நீ சொன்ன மாதிரியே காட்டுல மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. காத்து வேற வேகமா வீசுது. என் கூடு கீழே விழுந்துருமோன்னு பயமா இருக்கு மீனா
அப்படின்னு சோனா கத்த ஆரம்பிச்சது. காத்து இன்னும் வேகமா அடிக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்திலேயே சோனாவோட கூடு காத்துல தாக்கு பிடிக்க முடியாம கீழே விழுந்துடுச்சு.
மீனா, என்னை காப்பாத்து, மீனா என்னை காப்பாத்து
அப்படின்னு உயிருக்கு போராடுச்சு. உடனே மீனா,
பயப்படாத சோனா, என்னோட வீட்டுக்கு வா. ரொம்ப உறுதியான கூடுதான் கட்டியிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் எங்கேயும் போக வேணாம். நம்மளோட கூட்டிலேயே தங்கிக்கலாம். மேல பறந்து வா சோனா
அப்படின்னு மீனா குருவி கூப்பிட்டுது. உடனே சோனா மீனாவோட வீட்டுக்கு பறந்து போச்சு. மழை காலம் முடியிற வரைக்கும் சோனாவும் மீனாவும் ஒரே வீட்டுல ஒன்னா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள்ல புயல் ஓஞ்சிடுச்சு. சூரியன் மெதுவா வெளியில வர ஆரம்பிச்சுது. சோனா மீனா கிட்ட தலை குனிஞ்சு சொல்லுச்சு,
சாரி மீனா, நீ எவ்வளவு பொறுமையா சொன்ன. நான் தான் என்னோட அவசர புத்தியால வீட்டை கட்டி முடிச்சே ஆகணும்னு இலைய வச்சு கொஞ்சம் கூட வலிமையே இல்லாத வீட்டை கட்டிட்டேன். நீ பொறுமையா கட்டினால இவ்ளோ அழகான உறுதியான ஒரு வீட்டை கட்டியிருக்க. அதனாலதான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். நீ சொல்றத அன்னைக்கே நான் கேட்டு இருக்கணும். என்ன மன்னிச்சிடு மீனா.
அப்படின்னு சோனா குருவி மீனா குருவி கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. உடனே மீனா
பரவாயில்ல சோனா, நீ உன் தப்ப உணர்ந்ததே போதும். எந்த வேலை செஞ்சாலும் பொறுமையா நிதானமா யோசிச்சு செய்யணும். அவசரப்பட்டு முடிவெடுத்தோம்னா இப்படிதான் அமையும். இனிமே எந்த வேலை செஞ்சாலும் பொறுமையா யோசிச்சு நிதானமா செய் சோனா.
அப்படின்னு மீனா குருவி சொல்லுச்சு.
நீ ஒன்னும் கவலைப்படாத சோனா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் அழகா உறுதியா ஒரு வீட்டை கட்டலாம். எந்த மழைக்காலம் வந்தாலும் நம்ம வீட்டை ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வீட்டை கட்டலாம்.
அப்படின்னு சொல்லுச்சு.
சோனாவும் மீனாவும் சொன்ன மாதிரியே காட்டில் பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கட்டினாங்க. சோனா மீனா ரெண்டு பேருமே ரொம்ப யோசிச்சு நிதானமாக எந்த வேலையாக இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக செஞ்சாங்க. அந்த வீட்டில் சோனாக்குன்னு தனி ஒரு குடும்பம் இருந்தது. அதே மாதிரி மீனாக்குன்னு தனியாக ஒரு குடும்பம் வர ஆரம்பிச்சது. சோனா மீனா எல்லாருமே அவங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மீனாவுக்கு ரெண்டு அழகான குழந்தைகள் பிறந்தாங்க. அவங்க பேரு டிங்கு பிங்கு. மீனா சொன்னதுக்கு அப்புறம் சோனாவும் ரொம்பவே மாறிடுச்சு. எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் பொறுமையாக யோசிச்சு நிதானமாக பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் சோனாவும் செய்ய ஆரம்பிச்சது. ஓகே குட்டீஸ், இந்த கதை மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா யோசிச்சு பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்ய போகிற அந்த விஷயத்தில் கண்டிப்பாக நமக்கு வெற்றி தான் கிடைக்கும். ரொம்ப அவசரப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் நமக்கு வெற்றி அடையாது. ஓகே குட்டீஸ், இந்த கதை உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு கதையில மீட் பண்ணலாம். பாய் குட்டீஸ்.